வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் உடன் பேசுவதற்காக ஐடி ஊழியர் சங்கத்தினுடைய திரு ஆசாத் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், குறிப்பிட்ட ஒரு மிக முக்கியமான ஆர்டிகல் தி ஹிந்துல வந்துருந்துச்சு, India can reframe the artificial intelligence debate அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இதை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு அஹ், தோன்றக்கூடிய மிக முக்கியமான விஷயமா என்ன இருக்குது சார்?
ஸோ இப்போ நம்ம இந்தியா என்ன பண்ண போகிறாங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில், இப்போ ஒரு ரோட் மேப் போட ட்ரை பண்ணுறாங்க. இப்போது இந்தியா வந்துட்டு இப்போ இப்போ ஒரு லாஸ்ட் சம்மிட், இப்போ நம்ம வந்துட்டு பாரிஸில் நடந்த லாஸ்ட் சம்மிட்டுக்கும் இப்போ அடுத்து இந்தியாவில் நடக்க போகிற சம்மிட்டுக்கும் என்ன அஜெண்டா வச்சுக்கலாம் அப்படின்றது பண்ணாங்க.
ம்
ஸோ அதுக்கு ஒரு ப்ரெப் ஒர்க் மாதிரி இவங்க ஒரு ப்ரொப்போசல் வச்சுருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த ப்ரொப்போசல் எவ்வளோ தூரத்துக்கு ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாதுன்றதை அந்த ஆர்டிகலில் ஓரளவுக்கு டிபேட் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே, என்ன ப்ரப்போசல்லாம் இருக்குது சார்?
இன்னும் நிறையவே நம்ம பேசலாம் அதை பற்றி.
அப்போ என்ன ப்ரப்போசலை நோக்கி கவர்மெண்ட் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க?
கவர்மெண்ட் வந்துட்டு இப்போ பேசிக்காக இப்போ ஒரு ரேட்டிங் மெக்கானிசம் மாதிரி கொண்டு போகிறாங்க. ஸோ நான் வந்துட்டு சில ப்ரொப்போசல்ஸ் வந்து யூனிவர்சிட்டிஸ் காலேஜஸ்லேருந்துட்டு கார்பரேட்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு அதில் ஒர்க் பண்ண வைக்கலாம்.
ம் ம்
ஆன் ஆன் the கோ வந்துட்டு அவங்க என்ன ப்ராக்ரஸ் பண்ணியிருக்காங்கிறது வெப்சைட்ஸ் மூலமாக கொண்டு போகலாம் அப்படின்றது.
ம்
ஸோ இது வந்துட்டு ஆக்சுவலி ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு அப்ரோச்சை கொண்டு போய் சேர்க்காது.
ப்ரப்போசல் வந்து பிச் பண்ணுறாங்களா? இதெல்லாம் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி பிச் பண்ணி வாங்குறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆ
ஸோ இது வந்துட்டு ஒரு மீனிங்ஃபுல்லான லாங் டேர்முக்கு நம்மளுக்கு பர்பஸை சர்வ் பண்ணாது. ஸோ இட்ஸ் அது திரும்பவும் கொஞ்சம் போய் ஒரு மோனோபோலி தான் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம்
இந்த மோனோபோலியை பிரேக் பண்ணணும்னா நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம கண்ட்ரிக்கு என்ன தேவை, நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணணும், பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும்.
ம்
டேட்டா சென்டர்ஸ்லாம் நம்ம ஹோஸ்ட் பண்ணுறோம், ஆனால் டேட்டா சென்டர்ஸில் இருக்க டேட்டாவை நம்ம ஓன் பண்ணுறதில்ல.
ம் ம்
ஸோ இந்த டேட்டா சென்டரை நம்ம ஓன் பண்ணணும், அல்காரிதம்ஸ் ஓன் பண்ணணும், க்ரியேட் பண்ண முடியணும்.
ம்
இதுக்கெல்லாம் நம்மளுக்கு யூனிவர்சிட்டிஸ்க்கு ரிசர்ச்சுக்கு ஃபண்ட் பண்ணணும். நம்ம யூனிவர்சிட்டிஸ் ரிசர்ச்சுக்கு ஃபண்ட் பண்ணுறது வந்து less than one percentage of the G D P.
ம் ம்
ஆனால் சைனா ஜ யூஎஸ்லாம் பார்த்தோம்னா டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ வரைக்கும் பண்ணுறாங்க.
ம் ம்
ஸோ அந்த அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்தியாவில் இல்லை. ஸோ அந்த இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பப்ளிக் யூனிவர்சிட்டிஸில், இப்போ சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்லையும் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்லையும் நம்மளுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படி ரிசர்ச்சர்ஸ்லாம் ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா it will drive them.
ஓகே. ம் ம் okay Okay. இப்போ Indian Ministry of Electronics and Information Technology வந்து அஹ், ஒரு ஜூன் மாத காலகட்டங்களில் நேஷ்னல் வைடில் வந்து my govern my G O V அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம் வந்து லான்ச் பண்ணி கன்சல்டேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் தொடங்குறாங்க.
Yes,
இப்போ அந்த கன்சல்டேஷன் மட்டும் நிற்காம இந்திய அரசுடைய பங்கு எந்த அளவுக்கு இதில் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது? வெளியே இருந்து கன்சல்டேஷன் கொடுக்கலாம், ஆனால் இந்திய அரசு முன்னெடுக்க வேண்டியது என்னவா இருக்கு அப்போ?
correct. இப்போ இன் இந்திய அரசு மெயினாக முன்னெடுக்க வேண்டியது வந்துட்டு நம்ம சயின்டிஃபிக் ரிசர்ச்சஸ் வந்துட்டு நம்ம அதிகப்படுத்தணும்.
ம்
அடுத்து அடுத்து சயின்டிஃபிக் ரிசர்ச்சஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் அப்ஸ் கொண்டு வரணும்.
ம் ம் ம்
ஸ்டார்ட் அப்ஸ் கொண்டு வரணும்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். Infrastructure in the sense A I related infrastructures.
ம்
So A I வரணும் அப்படின்னா ஹியூஜ் டேட்டா சென்டர்ஸ் வேணும், ஹியூஜ் டேட்டா வேணும். இப்போ இந்த டேட்டாஸ்க்கெல்லாம் கவர்னன்ஸ் வேணும்.
ம் ம்
டேட்டா டேட்டா எல்லா டேட்டாவும் கொடுக்க முடியாது. ஸோ அந்த நம்ம இந்தியாவில் இருக்கிற பாப்புலேஷனை வச்சு பார்த்தோம்னா ஏகப்பட்ட டேட்டா இருக்கும் நம்மக்கிட்ட.
ம் ம்
அதெல்லாம் அனானிமைஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான மெக்கானிசம் வேணும்.
ம்
அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு மெக்கானிசம் வேணும்.
வேணும். ம்
ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளும் ஏஐ ரேஸில் வந்துட்டு கேட்சப் பண்ணலாம் ஈஸியாக.
ஓகே. லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் வந்து எல்லா மட்டத்துலேயும் ஏஐனுடைய ஆக்கிரமிப்பை நம்ம பார்க்க முடியுது. அதை அரசாங்கம் எப்படி பார்க்குறாங்க? உடனடியாக வந்து ஸோ எல்லா இடத்துலையும் ஏஐ வந்துருச்சு சார், நம்மளும் வந்து ஏஐக்குள்ளே குதிக்கணும் அப்படிங்கிற வந்து அந்த தாட்டில் மட்டும் தான் போகிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது கொஞ்சம் ப்ராசஸோடு தான் போகிறாங்களா அப்போ?
ஸோ எல்லா மட்டத்துலையும் ஏஐ வந்ததுக்கு ஒரு ரெண்டு ரீசன்ஸ் இருக்கும்.
ம்
ஆக்சஸ் டு இன்டர்நெட் வந்து டே பை டே கூடிக்கிட்டே இருந்துச்சு. லாஸ்ட் ஒன் டெக்கேட் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகமாகிட்டே இருக்கு. ம்
இதே பீரியடில் நம்ம இன்னொன்று கவனிக்கணும் என்னென்னா, கம்ப்யூட்டிங் கெப்பாசிட்டி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்
நம்ம முன்னாடி ஒரு லேப்டாப்ஸோ சர்வர்ஸோ வாங்குறது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்ததோ இப்போ அது ரொம்ப ஆக்சசிபிளாக இருக்குது எல்லாருக்கும். அதேமாதிரி லார்ஜ் ஸ்கேல் கம்ப்யூட்டிங் கெப்பாசிட்டிஸ் வந்து அதிகமாக க்ரோ ஆயிருக்கு. ஸோ அதான் ஏஐ எனேபிள் பண்ணுது, ட்ரைவ் பண்ணுது.
ம் ம்
ஸோ அந்த கெப்பாசிட்டி உள்ளே வரும்போது மக்களுக்கு அந்த தேவையை வந்துட்டு அவங்களால கொடுக்க முடியுது. இப்போது நம்ம இமேஜ் ஜென்ரேஷன் பண்ணும்போது நம்ம ரெண்டு மூணு வேர்ட்ஸ் எக்ஸ்ட்ரா போடுறோம்னா அந்த டோக்கன்ஸ் வந்துட்டு கம்ப்யூட்டர் சர்வர்ஸை பேர்ன் பண்ணிச்சுன்னு சொல்லி ஓப்பன் ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க.
ம் ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க நம்ம எவ்வளோ தூரத்துக்கு யூசர்ஸ்க்கு ஆக்சஸ் கொடுக்குறாங்களோ இன்னும் எவ்வளோ யூசர்ஸ் கொடுக்க முடியலன்றது தான். இன்னும் ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இன்னும் எல்லாருக்குமே ஆக்சஸ் பண்ண முடிஞ்சுன்னா இன்னும் கொடுக்க முடியல, கெப்பாசிட்டி இன்னும் வளர வேண்டி இருக்குது அப்படின்றது.
ம் ம்
ஸோ இப்போது இந்தியா ஸ்கோப்பில் பார்த்தோம்னா நம்ம வந்துட்டு திரும்பவும் நம்ம வந்துட்டு அந்த ட்ராக்ல இப்போ தான் நம்ம ஏறி இருக்கோம், நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஜஸ்ட் கன்சியூமர்ஸ், நம்ம வந்துட்டு இன்னும் ஏஐ மாடல்ஸோ ஏஐக்கான கருவிகளோ உருவாக்கல.
ம்
நம்ம நம்ம வந்துட்டு கன்சியூமராக தான் இருக்கும்.
உருவாக்கல. ஆ ஓகே.
நம்ம கன்சியூமர் மோட்லேருந்து நம்ம வந்து கிரியேட்டர் மோடுக்கு போனோம்னா நம்ம அந்த நம்மளுக்கான பயன்களை அனுபவிக்கலாம் நம்ம.
ம் இப்போ நீங்கள் அதில் குறிப்பிட்ட மாதிரியே வந்து அதில் வந்து ஒரு ஃப்ரண்ட் ரன்னர்ஸாக வந்து அமெரிக்காவும் யூஎஸும் மாறி மாறி போட்டி போடுறாங்க.
ம்
இப்போ நம்ம வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ தான் அந்த வண்டியில் ஏறி இருக்கோம். இப்போ அதுக்கான தூரம் இன்னும் அதிகமாக இருக்குது. இப்போ அந்த நாடுகள் அமெரிக்காவும் சைனாவும் எந்த அளவுக்கு இதில் போட்டி போடுறாங்க, இந்தியா எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கப்போ?
இப்போது நம்ம வந்துட்டு அவங்க அமெரிக்காவும் சைனாவும் போட்டி போடுறதுக்கு மெயின் ரீசன்ஸ் வந்துட்டு அவங்களோட கெப்பாசிட்டிஸ் தான்.
ம் ம்
செமிகண்டக்டராக இருக்கட்டும், அவங்களோட மற்ற யூனிவர்சிட்டிஸ்லேருந்து வர ரிசர்ச் பேப்பர்ஸ், ஸ்காலர்ஸ் எல்லாம் அவங்க லீட் பண்ணுறாங்க, அவங்க போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் வந்து it's never too late.
ம்
நம்ம வந்துட்டு பண்ணலாம்.
ம்
இப்போ நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அதை அதை ட்ரைவ் பண்ணி நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃபா ஃபாஸ்ட்டாகவே அடாப்ட் பண்ணலாம்.
ம் ம்
ஆனால் இது பீப்புள் சென்ட்ரிக்காக இருந்து ட்ரைவ் பண்ணி மக்களுக்கு பெனிஃபிட் ஆகிற மாதிரி நம்ம ட்ரைவ் பண்ணோம்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக ட்ரைவ் ஆகலாம்.
ஓகே ஓகே. நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி டேட்டாஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம பேக்கப்புக்கான விஷயங்கள் அரசாங்கம் வச்சிருக்குங்க ஒரு கேள்வி முன் வச்சுருந்தீங்க.
ம்
தனியாரிடம் இருக்குது, ஆனால் அரசாங்கத்திட்டம் இல்லை. ஆனால் இந்த கட்டுரையில் குறிப்பிடுறாங்க நம்ம யூபிஐ சார்ந்த விஷயங்கள், பேமெண்ட் சார்ந்த விஷயங்களும் சரி, அதே போல் மச் மச் பிக்கர் தென் அந்த அதாவது ஆதாருடைய விஷயங்கள்லாம் நம்ம பேக்கப்பில் வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
இப்போ அந்த விஷயங்கள் ஒப்பிடும்போது இந்த ஏஐயில் வந்து இந்த எந்த மாதிரியான ஒரு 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 வேவை நோக்கி ஓடணும் இப்போ நம்ம?
இப்போது டேட்டா செக்யூரிட்டி ப்ரைவசின்னு பார்க்கும்போது நம்மளோட டேட்டா செக்யூரிட்டி ப்ரைவசி லாஸ்லாம் ரொம்ப அவுடேட்டட்.
ம்
இது ஏஐக்கு முன்னாடி ரொம்ப லா நம்ம கம்ப்யூ கம்ப்யூட்டர் ஏஜுக்கு முன்னாடி உள்ள லாஸ் தான் இருக்குது.
ஓகே ஓகே
Just when the computer age started அந்த டைமில் லா எனாக்ட் பண்ணது.
ம்
இப்போ யூரோப்பியன் யூனியனில் ரீசெண்டாக ஏஐக்கான தனி லாஸே இருக்குது.
ஓகே. ம்
சைனாவில் அவங்க வந்துட்டு டேட்டாவை அவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க, அவங்க அக்கௌண்ட் பண்ணுறாங்க.
ம்
டேட்டா வெளியே எக்ஸ்போஸ் பண்ணும்போது அனானிமைஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ ஆக்சுவல் டேட்டா யாருக்குமே இருக்காது.
ம் ம் ஓகே.
ஆனால் அவங்க மாடல்ஸை ட்ரெயின் பண்ணலாம், ஸ்கேல் பண்ணலாம், இதெல்லாம் பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஸோ இந்தியா நம்ம அதுக்கான செட்டப்குள்ளே நம்ம போகணும்.
ஓகே. இப்போ இதில் குறிப்பிடுறாங்க ரிப்போர்ட் கார்டு, அதாவது செய்த வேலைகளை காட்டிலும் அவங்க வெளியிடக்கூடிய செய்திகள் வந்து வேறு மாதிரியா இருக்குது, ரிப்போர்ட் கார்டு ஒரு மாதிரி இருக்குது, ப்ரெஸ் ரிலீஸ் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்
இப்போ அதுலேயே சிக்கல் வந்துடுது அப்போது.
இப்போ நம்ம என்ன வேலை செய்கிறோங்கிறது வந்துட்டு இப்போ நம்ம நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே கன்சென்சஸ் எடுத்திருக்காங்க, அதில் இருந்து தான் வருது அப்படின்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது வந்துட்டு ஒரு லார்ஜ் ஆடியன்ஸ் இல்லை. ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா செக்டாருக்கும் தேவையான எல்லாருக்குமானது இல்லை.
ம் ம்
ஒரு செட் ஆஃப் பீப்புள் அவங்க முன் வந்திருக்காங்க, அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ இதுதான் நம்ம ரிப்போர்ட் கார்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கண்ட்ரியோட ரிப்போர்ட் கார்டாக இருக்காது, அவங்க இண்டிவிஜுவல்ஸோட ரிப்போர்ட் கார்டாக தான் இருக்கும்.
ம் இருக்கும்.
அந்த அந்தந்த பர்டிகுலர் செக்டார்ஸாக தான் இருக்கும், அது not the whole population அப்படின்ற மாதிரி.
ம் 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 இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டிவிடெண்ட் இருக்கா, ஒரு அதாவது டிவைட் இருக்கான்னு சொல்லி நான் கேட்க வரேன். ஏஐ தொடர்பான இப்போ முன்னாடி இருந்த டிஜிட்டல் நம்ம ரெண்டா ரெண்டாயிரங்களில் வந்ததுன்னு தொடர்ச்சியாகவே ஒரு மிகப்பெரிய டிவைடு இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு வாதம் வைக்கப்பட்டே வருது. இப்போ ஏஐயும் அந்த டிவைடை அதிகப்படுத்துதா, இல்லை வந்து அது சரிசம சரிசமமாக்கி எல்லாத்துக்குமான ஒரு பயனாக அதை எடுத்துகிட்டு போகுதா அப்போ?
இப்போதைக்கு ஏஐ வந்து இன்இக்வாலிட்டி அதிகம் தான் படுத்துது, அது மோனோபோலி அதிகப்படுத்துது.
ம் ம்
ஒரு இடத்துல இப்போ இப்போ மொத்த கேபிட்டலும் குவியறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்
இதோ இந்த டே ஃபைட்டில் தான் இப்போ இது இது ஒரு புது கேபிட்டல் சிஸ்டத்தில் இது ஒரு புது ஃபைட்.
ம்
ஸோ இது வந்து இந்த பேட்டில் ஃபீல்டில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க மோனோபோலி ஹோல்ட் பண்ணுவாங்கன்றது தான். ஸோ அதனால தான் அந்த ஏகப்பட்ட டேக்ஸ் ரிஃபார்ம்ஸ் இது எல்லாமே நம்மளுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க ரீசெண்டாகவே.
ம்
யூஎஸும் சைனாவும் மாறி மாறி ஃபைட் பண்ணிக்கிறதும் அந்த அந்த பேசிஸில் தான்.
ம் ம் ம்
ஸோ இதில் யார் வந்துட்டு இன்டெலெக்சுவல்ஸையும் ரிசர்ச்சர்ஸையும் ஹோல்ட் பண்ணுறாங்கன்றது தான் எட்ஜ், லீடிங் எட்ஜ் கிடைக்கும். இப்போ ரீசெண்டாக நீங்கள் எடுத்து ஒரு கம்பெனி அக்வயர் பண்ணாங்க, பல ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ்க்கு சார் நிறையா ஏஐ ரிசர்ச்சர்ஸ் அக்வயர் பண்ணாங்க.
ம் ம் ம்
அதில் out of ten seven of them Chinese. So அவங்க அவ்வளோ எட்ஜில் இருக்கிறாங்க அப்படின்ற போது தான் அவங்களால அந்த ஃபைட் கொடுக்க முடியும்.
ம்
In despite of all economic sanctions சைனாவால் fight கொடுக்க முடியுதுன்னா அவங்களால கட்டமைப்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
okay. ம் ம் இப்போ இதுலேயும் குளோபல் ஏஐ சேஃப்டி கொலாபரேஷன் சார்ந்த விஷயங்களையும் குறிப்பிடுறாங்க.
ம்
சேஃப்டி சார்ந்த விஷயங்களில் மற்ற நாடுகள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு இன்னும் அந்த சேஃப்டி, ஏன்னா அப்பப்போ பார்ப்போம் தரவுகள்லாம் வந்து லீக் ஆயிருச்சு, ஆதார் தரவுகள் வந்து பாதுகாப்பாக இருக்கா அப்படின்லாம் கேட்கும்போது செவரை கட்டி நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்லாம் வந்து பதிலாம் வந்திருக்கு.
ம்
இப்போ இந்த ஏஐ காலகட்டங்களில் அந்த செக்யூரிட்டி சேஃப்டி சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு மாறி வரணும் ஒரு ஒரு டெக்னாலஜி வைஸாக நம்ம பார்க்கும்போது அப்போ?
எனி டெக்னாலஜி நம்ம கொண்டு வரோம்னா ஹியூமன் கைண்டுக்கும் ஹியூமன் சொசைட்டிக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். இப்போ ஏஐயும் அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் தான்.
ம் ஓகே.
ஸோ அதை வந்துட்டு ஹியூமன் கைண்டுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த டேட்டாவை வெறும் ப்ரைவசி செக்யூரிட்டின்னு மட்டும் பார்க்காம நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த சம்மிட்டு சேஃப்டி சம்மிட்லேயுமே அதுதான் சொல்லியிருப்பாங்க.
ம்
ப்ரைவசி சேஃப்டி செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு leading power houses like OpenAI, Google இவங்களுக்கு தான் வந்துட்டு ப்ரை ப்ரைமரியாக அவங்க கொடுக்குற மாடல்ஸை நாங்கள் டெஸ்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆக்சுவலி அதை தாண்டி பயசஸ்ன்னு இருக்குது, டீப் ஃபேக்ஸ் இருக்குது, அப்புறம் ஒரு மேஜர் சங்க் ஆஃப் லேபர் வந்து டிஸ்பிளேஸ் ஆகப்படுறாங்க.
ஓகே. ம்
இப்போ நம்ம ஹாலிவுட்டில் பார்த்துருப்பீங்க, ரைட்டர்ஸ் அசோசியேஷன் வந்துட்டு டிஸ்பிளேஸ் ஆனாங்க.
ம் ம்
இது மாதிரி நிறைய இடத்துல டிஸ் லேபர் டிஸ்பிளேஸ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு.
ம் ஓகே.
இந்த லேபர் டிஸ்பிளேஸ்மெண்ட் அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் அதுங்களுக்கு வேறு மெக்கானிசம் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கல.
ம்
டீப் ஃபேக்ஸ் பயசஸ் என்ன பண்ணுறோன்னு பார்க்கல.
ஓகே
ஸோ இது இது எல்லாத்தையும் நம்ம அட்ரஸ் பண்ணால் தான் ஏஐ வந்துட்டு ஒரு ஹியூமன் நீடை சர்வ் பண்ணுறதுக்கும் ஒரு ஹியூமன் கம்யூனிட்டிக்கு சர்வ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ண முடியும் நம்ம.
ஓகே. இப்போ நான் இதில் வந்து ஐந்து விதமான பிரச்சனைகளை வந்து உள்ளடக்கி பேசுகிறாங்க. இது அதை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
ஸோ இது வந்துட்டு ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு பார்வை தான். நம்ம வந்துட்டு இன்னும் டீட்டெயிலாக உள்ளே போய் பார்க்கும்போது நம்மளுக்கு அடிப்படை கட்டமைப்பில் நம்ம ரொம்ப லேக் ஆகிறோம்.
ஓகே. ம்
நம்ம ஒர்க் பண்ணணும், நம்மள்ட்ட கெப்பாசிட்டி இருக்குது, நம்மள்ட்ட டேலண்ட் இருக்குது, ஆனால் அதுக்கான பிளான் பாலிசிஸ் வந்துச்சுன்னா நம்ம அதை ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
ம் ம் ஓகே. இப்போ அதாவது ஒப்பிடும்போது மற்ற நாடுகளுடைய அரசாங்கத்தை காட்டிலும் நம்ம எல்லா விஷயங்களையும் வந்து ஏஐ சார்ந்த விஷயங்களை பயன்படுத்த தொடங்கிட்டோமா, இல்லை இன்னுமே வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு தொடக்கத்தில் தான் இருக்கும் நம்ம புரிஞ்சுக்கலாமா அப்போ?
இப்போ வந்து ஏஐ வந்துட்டு வேறு வேறு, இப்போ லாஸ்ட் இயர் இருந்த ஏஐ வந்து ஜென்ரேட்டிவ் ஏஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஏஜென்டிக் ஏஐ நம்ம அடுத்து வந்து பரிணாமம் அடைஞ்சிட்டே இருக்குது. ஸோ இது வந்துட்டு இப்போ ஒரு ஹைப் சைக்கிளில் இருக்கும் அப்படின்றது தான்.
ம் ம்
ஸோ இது ஸ்டெபிலைஸ் ஆகணும்.
ம் ம்
ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கப்புறம் தான் அது எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது. இப்போ நிறைய கம்பெனிஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஏஐ சில இடத்துல நம்ம ஜாப் ஈஸியாகவும் ஆக்கியிருக்கு.
ம்
ஸோ அந்த ஜாப் ஈஸியாக ஆக்குறது வந்துட்டு எல்லா இடத்துலையும் அடாப்ட் பண்ண முடியணும் அப்படின்னா நம்மளுக்கான தேவை என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்யூஷனை பில்ட் பண்ணணும்னா நம்மக்கிட்ட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும்.
ம்
நம்ம யாராவது சொல்யூஷன் பில்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம டிபெண்ட்டாகவே இருந்திருப்போம்.
ம் ம்
டிபெண்ட்டாகவே இருந்துட்டு இருக்கணும். இன்னொரு டிஜிட்டல் காலனி மாதிரியே இருக்க வேண்டியிருக்கும். நம்ம எல்லா நீட்ஸுக்குமே நம்ம இன்னொரு வளர்ந்த நாடை சார்ந்தே இருக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வரும்.
ஓகே, இருக்க மாதிரி இருக்கும். ஓகே. அதுக்கான அதுக்கான தொகை எந்த அளவுக்கு அதிகமாக ஒதுக்கணும்? ஒன்று, பெரிய அளவிலான மாநாடு நடத்துறதுக்கு முன்பு இல்லை மாநாடு நடத்துறதுக்கு பின்பான அந்த ஃபாலோஅப்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்போ?
ஓகே, ஸோ இப்போ நம்ம நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எஜுகேஷனுக்கு நம்ம வந்துட்டு ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்சர்ஸ்க்கு நிறையா செலவு பண்ணணும்.
ஓகே. இல்லை நீங்கள் சொல்ல மாதிரி அதை வந்து பேசிக் எஜுகேஷன் தான் அதை கொண்டு வந்தால் இன்னும் எளிமையாக இருக்குமா?
நம்ம செலவு பண்ண எஸ், ஏன்னா இப்போது நீங்கள் சை சைனா சைனாலலாம் பார்த்தீங்கன்னா மேத்ஸ் சயின்ஸுக்கு வந்துட்டு செகண்டரி ஸ்கூலில் வந்துட்டு பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து they hunt for students.
ம் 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 ம்
Students வந்து ஸ்கூலை தேடி வர மாட்டாங்க, ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை தேடி போவோம், யார் இங்கே சேர்த்து சேர்த்து யாரெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்றது.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு மெக்கா மெக்கானிசம்குள்ளே வரும். ஃபார் the people அப்படின்ற மாதிரி நம்ம போனோம் அப்படின்னா அது நல்லாயிருக்கும்.
ம் ஓகே.
ஸோ அது ஒன்று. நம்ம அமௌண்ட் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ ஜிடிபிலேருந்து எவ்வளோ எடுத்து இதுக்கு நம்ம ரிசர்ச் சயின்டிஃபிக் எக்ஸசைஸ்க்கு பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்.
ம் ம்
இன்றைக்கி ஒரு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக நம்ம சயின்டிஃபிக் ரிசர்ச்சஸ் வந்து இந்தியாவில் கம்மியாகிட்டே இருக்குது.
ஓகே. அறிவியலுக்காக செலவு செய்யக்கூடிய தொகையானது வந்து குறைஞ்சிட்டே இருக்கு.
எஸ், அது அறிவியல் சார்ந்து செய்கிற ரிசர்ச்சஸை ப்ரொமோட் பண்ணணும் கவர்மெண்ட் வந்துட்டு.
ம் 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 ம்
அதை ப்ரொமோட் பண்ணுறதுல நிறையா லேக் இருக்குங்க, த தவறுறாங்க, பண்ணுறதில்ல. ஸோ இப்படி இப்படிலாம் பண்ணுனாங்கன்னா ரிசர்ச்சர்ஸ்லாம் ஃபண்ட் பண்ணி அந்த ஸ்காலர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்தியாவிலேருந்து வேறு ஒரு நாட்டுக்கு போகணும்னு அவசியம் இருக்காது.
ம் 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 ம்
அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஃபண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்க கவர்மெண்ட் என்டர்பிரைசஸ்லேயே இப்போ நம்ம இஸ்ரோ யூடிஐ மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் உருவாக்கலாம்.
ம் ம் ம்
உருவாக்கி ஏஐக்குன்னு தனியாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கணும்னா வேர்ல்ட் கிளாஸாக ஆடலாமா நம்மளும்.
ம் ம் ஸோ அதை நோக்கி போகணும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிறீங்க. இப்போ பார்க்கும்போது இன்ஜினியரிங் வரவங்க படிக்க வரவங்களே வந்து ஏஐ தொடர்பான படிப்புக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னுமே வந்து அதுக்கான சப்ஜெக்ட்ஸ் இன்னும் சரியாக க்ரியேட் பண்ணவே இல்லை, பேர் இருக்குது ஆனால் உள்ள சப்ஜெக்ட்ஸ் இல்லைங்கிறாங்க.
ம்
படித்து முடிச்சு வர்றவங்களுக்கு அந்த சிக்கல்கள் பெருசாக இருக்கா அப்போது?
இப்போ படித்து முடித்து வர்றவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு விதமான சிக்கல் இருக்கும். ஒன்று வேலை.
ம் ம்
இப்போது இப்போ ஃபியூ குவார்ட்டர்ஸாக பார்த்தீங்கன்னா டாப் கம்பெனிஸ் எல்லாம் ஹையர் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க.
ம்
ஜாப் மார்க்கெட் ட்ரையாக இருக்குது. ஸோ இது இப்படி இப்படி இருக்க நேரத்தில் படித்து வர்றவங்களுக்கு வேலைங்கிறது ஒரு சிக்கலாக இருக்கும்.
ம்
ரெண்டாவது, நம்ம இது வரைக்கும் ட்ரெடிஷ்னலாக ஒரு வெப் அப்ளிகேஷன்ஸ் பில்ட் பண்ணிட்டு வந்திருப்போம். ஸோ அந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ ஏஐ பண்ண முடியுது, கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஓகே.
Not தோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, ஆனாலும் அதால் பண்ண முடியுதுன்னு சொல்லிடுறாங்க.
ம்
ஸோ நம்மளோட ஒர்க்கில் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அது பண்ண முடியுது. ஸோ நம்ம வந்து ஏஐ கூட கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறோம் பண்ண வேண்டியிருக்கு.
ம் ம்
லைக் ஏஐ டூல்ஸ் லைக் நம்ம கோ பைலட்டோ இல்லை சாட் ஜிபிடியோ இந்த மாதிரி நிறைய எல்எல்எம் கூட நம்ம கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு.
ம்
ஸோ இந்த ஒர்க் வந்து நம்மளோட ஒர்க்கை ரெடியூஸ் பண்ணும்.
ஓகே.
ஸோ எல்லா not just ID, எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே ஏஐ வந்துட்டு நம்ம அடாப்ட் பண்ணுறாங்க.
ம்
ஈவன் டாக்டர்ஸ் கூட நம்ம அடாப்ட் அடாப்ட் பண்ணுறதை பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்
ஏஐ கூட இன்டெகிரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறது தான் அடுத்த ஃபியூச்சர் அப்படின்றது இருக்குது.
ஓகே
ஆனால் அது எந்த லெவலுக்கு இருக்கும், தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குமா, செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குமா அப்படின்றது நம்ம will have to wait and see.
Okay. நீங்கள் பத்தாண்டுகளுக்கு மேலாக ஐடியில் பணிபுரியக்கூடிய ஒரு ஊழியர். நீங்கள் தொடக்க காலகட்டத்தில் பார்த்ததுக்கும் இப்போவும் வந்து உங்களுக்கே வந்து இந்த விஷயம் எல்லாமே ஏஐ வந்து அக்யூர் பண்ணுதுன்னா அப்போ எதை நோக்கி வந்து IT field போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடுது.
ம்
நீங்கள் அந்த விஷயத்தில் எது எப்படி உங்களுடைய கருத்து வைக்கிறீங்க இப்போ?
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம ஏஐ இவ்வளோ தூரத்துக்கு உள்ள இன்ரோட்ஸ் வருது அப்படின்னா நேச்சுரலாக இங்கே வந்துட்டு நான் for the interest of the companies வந்துட்டு கட் டவுன் பண்ணுவாங்க.
ம் ம்
Job cut job cut down இருக்கும், ஏகப்பட்ட ஜாப் லாஸஸ் இருக்கும்.
ம் ம்
Existing mid level senior level எம்ப்ளாயீஸ்லாம் இரலவெண்ட்டாக போயிட்டு இருப்பாங்க. நிறையா ஜாப் ரோல்ஸ் வந்து இரலவெண்ட்டாக போகும்.
ம்
ஸோ இதுக்கு வந்துட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா ஐடி யூனியன் சார்பாக இதுக்கு ரீஸ்கில் பண்ணுறதுக்கு கம்பெனிஸ் வந்துட்டு எல்லாருக்கும் ஸ்பான்சர் பண்ணுங்கள்.
ம் ஓகே.
நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்தும் நம்ம பாலிசிஸ் வேணும்.
ம்
Not just I T service services செக்டராகவே இல்லாமல் ஒரு ப்ராடக்ட் செக்டராக மாறணும்.
ம்
நம்ம சில விஷயங்களை க்ரியேட் பண்ண ஆரம்பித்தா முன்னோடியாக பண்ண ஆரம்பித்தோம்னா இந்த ச ஜாப் மார்க்கெட் அப்படின்னு நம்ம சஸ்டெயின் பண்ணிக்கலாம். எல்லா ஒர்க் ஃபோர்ஸும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண மாதிரியும் இருக்கும்.
ம்
இந்தியாவை ஆஸ் இந்த சமிட்டில் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ண மாதிரி ஒரு ஏஐ பவர் ஹவுஸாகவும் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணலாம்.
ம் சம்மிட்ஸ் வந்து வெறும் ஃபோட்டோஸ்க்காகவும் வெறும் நியூஸ்க்காக மட்டும் போயிருதுங்கிற அந்த வாதம், அதில் வந்து உடன்படுறீங்களா நீங்கள்?
இப்போ நம்ம எந்த கிரவுண்ட் ஒர்க்குமே பண்ணாமல் ஒரு சம்மிட்டை மட்டும் ஹோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்துட்டு அப்படி தான் இருக்கும்.
ம் ஓகே. ஆ
ஸோ அது வந்துட்டு நம்ம நம்மக்கிட்ட அந்த கெப்பபிலிட்டி இல்லாமல் நம்ம போயிட்டு அங்கே ஹோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு ஃபாலோவும் பண்ண முடியாது.
ம் ம்
ஃபாலோ அடுத்த ஃபாலோ அப்ஸ் என்னன்றது பண்ண முடியல அப்படின்னா மியர் ஃபோட்டோ ஆப்ரேஷன்ஸ் தான் இருக்கும்.
ம் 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 இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மாணவர்கள்கிட்ட இருந்தோ ரிசர்ச்சர்ஸ் கிட்ட இருந்தோ மிக முக்கியமான ஐடியாஸை வந்து அரசாங்கம் எந்த அளவுக்கு வாங்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கிறது தான் மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது.
ஆமாம், அவங்களுக்கு வாங்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எனேபிள் பண்ணணும். ரிசர்ச் பண்ணுறதுக்கு எனேபிள் பண்ணுறது, யூனிவர்சிட்டிஸில் வந்துட்டு லேப்ஸ் க்ரியேட் பண்ணி கொடுக்குறது.
ம்
நம்ம ஏஐ சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுறோம் அப்படின்னா ஜிபியூ கம்ப்யூட்டிங் கெப்பாசிட்டிலாம் அதிகமாக தேவைப்படும். இது இண்டிவிஜுவல்ஸால் நம்ம வாங்குறது வந்துட்டு பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
பண்ண முடியாது. ம் ம் ம்
ஸோ அதை யூனிவர்சிட்டிஸில் கவர்மெண்ட் வந்து கொடுக்கணும்.
ஓகே
அப்படி கொடுத்தா அவங்க நம்ம ரிசர்ச்சர்ஸ் நோக்கி நிறைய பயணிக்கலாம் அதில்.
ஓகே. ஏஐ தொடர்பாக வந்து என்ன மாதிரியான பார்வை மாறணும், ஐடி இண்டஸ்ட்ரியில் எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது வந்து ரொம்ப விரிவாக குறிப்பிட்டிருந்தீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பதவிக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, thank you.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.